அரியலூர் மாவட்டம் மாவீரா ஜல்லிக்கட்டு நண்பர்கள் காரை காட்டான்குறிச்சி விவசாயி வெங்கடாச்சலம் மாடுப்பா. எல்லா கையுமே வந்துட்டுருங்க. காலை உரிமையாளர் இருந்து மாடு அங்க ஓரமா போயிட்டு மாடு தொட்டு பாரு, வீரரா காலை பார்க்கலாம். அரியலூர் மாவட்டம் விவசாயி வெங்கடாச்சலம் மாடுப்பா. அழகு அழகா சூப்பர் மாடு. ஒரு சைக்கிள் தஞ்சை விழா சரவணன் வழங்கும் ஒரு சைக்கிள். புடிச்சு பார், தொட்டு பார். ஆத்தாரியாத்து மருது குரூப் சார்பாக மாடு. அரியலூர் மாவட்டம் மாவீரா ஜல்லிக்கட்டு நண்பர்கள் மாடு.
நாற்பத்தி எட்டு
அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க, தெரிக்க விடுது. அருமையான மாடு. ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச தொட்டு பார். மாவீரா ஜல்லிக்கட்டு காளையா வீரர் முதல்ல வா வா நெருங்கி வா. முடிஞ்ச நெருங்கி வந்து புடிச்சு பாருங்க தம்பி. மாடு வெற்றி பெற்றது வா. மேடம் சொல்லுங்க மேடம்.
நாற்பத்தி எட்டு இந்த கேட்டுக்கு போங்க.
எப்ப எப்ப உள்ள விடக்கூடாது, உள்ள விடக்கூடாது. அப்படியே அப்படியே சொல்லுங்க. அவுக்க முடியாது, அவுக்க முடியாது, அவுக்க முடியாது. தம்பி பேட்டரி கொண்டாது தம்பி, ஆஃப் ஆயிட்டே இருக்கு மைக்கு.
அவருக்கானா? அவரு இல்லையா?
இல்ல மாடு அவுக்க கூடாது, அப்படியே விட்டுருமா. ஆர்டிஓ மேடம் உத்தரவு, யாரும் கோச்சுக்காதீங்க. சரி சரி சரி.
விழா கமிட்டி அந்த மாடை அப்படியே அனுப்பி விட்டுருங்க. மாடை அவுக்க வேணாம். இல்ல இல்ல போன மாடு போறோங்களா?
டிஎஸ்பி சார் சொல்லிட்டாங்க, யாரும் கோச்சுக்காதீங்க.
சார் ராஜேஷ் சார், கமிட்டி சார், பின்னாடி பத்து அடியில இருந்து ஒரு எக்ஸிட் பாயிண்ட் இருக்கு. அங்க ஒரு ஆளை போட்டு ஒரு மாடு மூணு பேர் நாலு பேர் தான் வரணும். இவ்வளவு பேர் இங்க வந்து வெளியேற்ற முடியாது. நம்ம கமிட்டிக்காரங்க இங்க இவ்வளவு பேர் தேவையில்லை. மாடை ஒரு நிமிஷம் பாட்டி, யாரும் அவுக்க வேணாம், மாடை அவுக்க வேணாம். இவ்வளவு பேர் வந்து கமிட்டிக்காரங்க இங்க தேவையில்லை. இங்க இருந்து பத்து அடியில ஒரு எக்ஸிட் இருக்கு.
அண்ணே
அந்த எக்ஸிட்ல நிப்பாட்டி
அண்ணே என்ன சரியா புரியல நீ பேசுறது.
பின்னாடி பத்து அடி இடம் இருக்கு. மாடு இல்ல பின்னாடி போய் கமிட்டிக்காரங்க அங்க போக சொல்லுங்க.
இது பேஜ் லோக்கல் பேஜ், கமிட்டி பேஜ்ல அது.
தயவுசெய்து கமிட்டியில இளைஞர்கள் நீங்க கொடுங்க, வாலண்டியர்ஸ் கொடுங்கன்னு சொல்றீங்க. அந்த வாலண்டியர்ஸ் வச்சு பின்னாடி வேலை பார்க்க சொல்லுங்க. யாருமே இல்ல பின்னாடி.
வேணுமா வேணுமா ப்ரெஸ்ஸுக்குள்ள இருக்குது.
மூணு பேர் ரொம்ப பெரிய மாடா இருந்தா நாலு பேர் அவ்வளவுதான். இதுக்கு மேல இருந்தா கண்டிப்பா இங்க கயிறு அறுக்கிறவங்க தம்பி, கயிறு அறுக்கிறது யாரு?
போலீஸ் இருக்காங்க.
மூக்கண கயிறு அறுக்கவே கூடாது மாடுக்கு. அவர் கூப்பிடுங்க. திருச்சியா நீங்க?
கதவை திறந்து வாங்கன்னு எப்படி என்ன சொல்றாங்க?
திருச்சியா? திருச்சியா? மதுரைக்காரனா தெரியும். மூக்கண கயிறு அவுக்க கூடாது.
சரி சரி, போலீஸ் அந்த போலீஸ்
இவ்வளவு பேர் வந்தாலும் அவுக்காதீங்க, அப்படியே போட்டு மாடு பரிசு இல்ல.
எல்லா போலீஸ் வந்துட்டாங்களா இல்லையா? நீ என்னன்னு இப்படியா இருக்கு? ஆ.
டாட்டா சார் ஒன்றா டாட்டா சார் போயிட்டு
தம்பி அந்த மாடு பிடிக்கிறீங்களா? விரட்டி போகுது தம்பி, விரட்டி விடுங்க தம்பி. ஒரு ஒரு மாடுக்கு காவல்துறை வந்து நின்றுட்டு இருக்க மாட்டாங்க தம்பி. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய திருக்கரங்களால் துவக்கி வைக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தில் மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது ஜல்லிக்கட்டு தமிழர் வீர விளையாட்டு மீட்பு கழகம் சார்பாக நடக்கக்கூடிய மாபெரும் ஜல்லிக்கட்டு சிறப்பான முறையிலே தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அரசு அலுவலர்கள் காவல்துறைக்கு அனிமல் ஹஸ்பண்டரிக்கு விழா கமிட்டியினருக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. பார்வையாளர்கள், காலை உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள்
டாடா ஏசி ஓரமா வந்துருங்க. அடுத்த மாடு அவிழ்த்து பார்க்கலாம், போகுதான்னு பார்ப்போம்.
சார் கொஞ்சம் வண்டி ஓரமா போட்டுருங்க சார்.
இல்லை இல்லை இந்த
அண்ணே ஓபன் பண்ணுங்க. மதுரை மாவட்டம்
யாரும் மாட்டுக்கார வெளியே போய் சொல்லுங்க. வெள்ளை சட்டை யாரு? இங்க என்ன வெள்ளை சட்டைக்கு?
தம்பி, மதுரை மாவட்டம் டி வாடிப்பட்டி கடுக்கன் பாண்டியன் மாவட்டம். மாடு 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 ரிட்டன்
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். கொஞ்சம் மைக்ல மாடு ரிட்டர்ன் சொல்லுங்க.
மாடு ரிட்டன் கத்திட்டே இருக்கு சார். மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் கத்திட்டு இருக்கீங்க தம்பி. கருப்பு தம்பி இன்ன வரைக்கும் அழகான பாரு.
விழா கமிட்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. உரிமையாளர்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றது யாரோட உடலுக்கும் எந்த சேதமும் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக தான். புரிஞ்சுக்கோங்க. இத்தனை உரிமையாளர்கள் எதுக்கு இங்க இருக்கீங்க? பேரிகேடிங் இறங்கி மாடை பிடிக்கவும் முடியல.
ஆ போயிருச்சு மேடம். பண்ணாதீங்க அண்ணே. ஒரு ஆள் வந்து இன்னொரு ஆள் அதை பாருங்க. என்ன நின்னுகிட்டே இருக்கீங்க? என்னன்னே நீங்க இவ்வளவு ஒரு பேட் பண்றீங்க? அதெல்லாம் பார்த்து நேக்கா இருக்கணும். ரொம்ப டிலே பண்றீங்க. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. வீர விளையாட்டு மீட்பு கிழக்குள்ள ஒரு டைனிங் டேபிள் புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. ஆனா எல்லாரும் வெளில போக, சீட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் வெளில போனேன். புரிஞ்சு பாரு, ஒரு புரிஞ்சு பாரு. வீரரா காலையில பத்தல ஒத்தால் புடி. தம்பி என்ன தம்பி மாடு வரல மாடு வரலன்னு இல்ல பேருக்கார பிடிச்சி தங்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறா விட்டுறா நல்லா அப்படி. காலை நல்ல முயற்சி, வீரர் நல்ல முயற்சி, விட்டுறாத நல்லா அப்படின்னு ஒரே ஒரு படி மட்டும். மாடு உண்மையில சூப்பர் மாடுங்க. ஆத்தரேத்து நொறுக்கி எடுக்குது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். விட்டு விட்டு ரெண்டு அவுக்காதீங்க. வீரருக்கு ஒரு டைனிங் டேபிள், வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டை விடுப்பா. கவனம்.
வீரர் மீட்புகளை உலகம் ஒரு டைனிங் டேபிள். தம்பி விட்டுருப்பா. டேய் தம்பி சுருட்டை விட்டுறான். சுருட்டை கீரித்தலை மண்டையெல்லாம் இப்படி இப்படி வச்சிருக்கேன். அவனை பார்த்த பயமா இருக்கு. அவன் எங்கங்க அவன்? டேய் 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 யாரா நீ கீரித்தலையா?
ஏய் தம்பி, நீ என்ன விட்டா தூங்கிடுவ போல இருக்கு. ரெண்டு பேரும் கேட்ப போல இருக்கு. டேய் உர்றா, டேய் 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 உர்றா.
விடு தம்பி, விடு தம்பி, தம்பி நேரம் ஆகுதுப்பா.
விட்டா டைனிங் டேபிள் கட்டி எதுவுமே கிடையாது. ஆஹ் இப்ப விடுறான் பாத்தியா? அந்தந்த கோயிலுக்கு அந்தந்த பூசாரி வேணும்.
கிடையாதுங்க, மாடு அவிழ்க்க முடியாது. விழா கமிட்டி,
மாடு சூப்பர் மாடு. தஞ்சை விழார் சரவணன் வழங்கும் ஒரு சைக்கிள். தஞ்சை விழார் சரவணன் வழங்கும் சைக்கிள். வேங்கூர் மயிலரசன் மாடு. அருமையான ஒரு சூப்பர் மாடு. கால் ஒரு மேல வெளில போ தம்பி. தம்பி பிங்க் கலர் டிஷர்ட் இப்படி நின்னு பரிசு கிடையாது, வெளில போ. மயிலரசன் மாடு வேங்கூர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அடுத்த வர மாடு சிவகங்கை சீமை கல்யாணி அம்மன் நினைவாக பேட்டை காளி என்று ஜல்லிக்கட்டு நடத்தி சாதனை படைத்த நான் கேடிஆர் மாடு. சிவகங்கை சீமை கேடிஆர் மாடுப்பா. சிவகங்கை சீமை கேடிஆர் மாடு. புதுக்கோட்டை கேரன் போஸ் வழங்கும் ஒரு சேர்மன் கேரன் போஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். சிவகங்கை சீமை கல்யாணி அம்மன் நினைவாக பேட்டை காளி கேடிஆர் மாடுப்பா. அருமையான காளி, சூப்பர் மாடு. ஆத்தாடியாது அருமையான மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். திருச்சி மாவட்டம் உறையூர், உறையூர் செவலப்பா.
விழா கமிட்டி, விழா கமிட்டி, இங்க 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 பாருங்க, உங்க பின்னாடி ஒரு ரெண்டு பேர்த்த மட்டும் இந்த சைடு முன்னாடி அனௌன்ஸ் பண்ண சொல்லுங்க. ஒரு மூணு பேர்
இல்ல அங்க நிக்க வச்சிருவோம், ஆளே நிக்க வச்சிருவோம். அலௌன்ஸ் பண்ண தப்பா இருந்து நிக்க வச்சிருவோம் ஆளை. மூணு பேர் பின்னாடி என்ன ஆளு வந்தா இருப்பான்னு சொல்றாங்க. வர மாடு சென்னை சைதாப்பேட்டை என்ஆர்ஜி சந்தான பாரதி சார் மங்களூர் தங்கதுரை சவுரியார் சார்பாக சென்னை சைதாப்பேட்டை, சென்னை சைதாப்பேட்டை என்ஆர்ஜி சந்தான பாரதி மாடு.
மாடு ரிட்டர்ன்ல இருக்குங்க.
அவுக்காது அவுக்காது மாடு ரிட்டன்.
சாயமோ யார் அவரா காயமாட்டாரா?
சென்னை சைதாப்பேட்டை என்ஆர்ஜி சந்தான பாரதி மாடுப்பா. சென்னை சைதாப்பேட்டை என்ஆர்ஜி சந்தான பாரதி மாடு தெரிக்க விடுது. ஆத்தரியாது பறக்க விடுது. சென்னை சைதாப்பேட்டை என்ஆர்ஜி சந்தான பாரதி மாடு. அழகா ஐயோ அப்பா ஒரு சைக்கிள் பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. சென்னை சைதாப்பேட்டை என்ஆர்ஜி சந்தான பாரதி மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பா. சென்னை சைதாப்பேட்டை சந்தான பாரதி மாடு தெரிக்க விடுங்க. ஆத்தாரியாது ஒரு சைக்கிள். தஞ்சை விழா சரவணன் வழங்கும் ஒரு சைக்கிள். என்னங்க தெரிக்க அண்ணே
அண்ணா அந்த மாட்டுக்கு வெளியேத்துனே இந்த மாட்டை.
போட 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 தங்கப்பிள்ளை கிளம்புடா. மறையா கிளம்புடா கிளம்புடா தங்கப்பிள்ளை கிளம்புடா போடா. நீயாச்சும் சொல்றதை கேளு, இந்த பயன் எதுவும் சொல்றதை கேட்க மாட்டாங்க.
ஓடுற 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 ஓடுற.
அண்ணா மாட்டுக்கண்ண கயிறு போடணே.
வேற வெளியில இருந்து மெமக்கிரி எல்லாம் பண்ண முடியாது. வீட்டுல பைத்தியக்காரன் நினைக்க போறேன். டிவி
அண்ணா கயிறு போடணே. போட மணியாச்சு.
கயிறெல்லாம் போட்டா பிடிக்க முடியாது, அந்த மாதிரி போகாது. கொஞ்சம் தட்டி விட்டு பழுச்சு விடுங்க. அப்புறம் இன்னொரு மாடு உள்ள விடுங்க, எல்லாம் வேலைக்கு ஆகாது.
அண்ணா நீ கயிறு போனீங்க வானே. ஆனா மா அந்த வெள்ளை மாட்டை கூட்டிட்டு போன தயவு செஞ்சு.
அண்ணா கயிறு கூட இங்க கொடுங்க. ஆ இழுத்து போனேன். ஓடுற ஓடுற கருப்பு ஓடிடுறான். ஐயா ஐயா கயிறை மாட்டுக்கு போடுச்சுன்னா எனக்கு போடுறடி. ஏதோ பரிசு போனாட்டி வாங்கல போல இருக்க, நம்மள கயிறு போட்டு இருக்க பாக்குறேன் பையன். அவர் பெரிய ஜாக்சன் துறை கயிறு இங்க கொடுக்க மாட்டாரு அவரு. இழுத்துட்டு போ, இழுத்துட்டு போப்பா, இழுத்துட்டு போப்பா, அப்படி இழுத்துட்டு போப்பா, அப்படி இழுத்துட்டு போப்பா கொஞ்சம் தூரம்.
அப்படி மெல்ல இல்ல இல்ல.
சாம்பார் கயிறு வேணா கடையில விட்டா நூறு கயிறு அடிப்பாங்க, வேணும் கொடுங்க. ஆனா இது நீ ஏன் கயிறு கேட்கிற? அதே போட்டாச்சு, அப்படியே என் கயிறு தாலி கட்ட போறீங்களா யாருங்க? ஏய்
ஆமா அப்படிதான்.
டேய் தம்பி, டேய் உரிச்சு இங்க மேல உட்கார வச்சுட்டு சாட்டை புடிச்சு கொடுத்துருவேன். வேணும்னா இங்க கயிறு.